வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் KUTHIRAI MARK channel. நண்பர்களே, இருபத்தி ஏழு பன்னெண்டு Nirmal draw number நானூற்றி பன்னெண்டுக்கான கெஸிங்கை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். அப்படியே நம்ம சேனலுக்கு நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக்கை போடுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை பற்றியோ நம்ம வீடியோ பற்றின கருத்து ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, இன்றைக்கி கெஸிங் என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று ரிசல்ட் என்ன, நம்ம கெஸிங் என்ன மேட்சாக இருக்குது அப்படிங்கிற ஒரு ஒரு ரிவ்யூ பார்த்துருவோம் வாங்க. நண்பர்களே, நேற்று ரிசல்ட்டு அறுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. நம்ம ஏபிசி போர்டில் சி போர்டில் ஒம்பது ஒரு செம்மையான வின்னிங்கை கொடுத்துருக்கு. தொண்ணூற்றி ஒம்பது எடுத்துருக்குறோம். பட் இங்கே போர்டு சேஞ்ச் ஆயிடுச்சு நண்பர்களே. ஏ போர்டில் ஒம்போதும் சி போர்டில் ஒம்போதும் கொடுத்துருக்கேன். பிசி தொண்ணூற்றி ஒம்பது ரிசல்ட்டாக வந்துருச்சு. போர்டு சேஞ்சினால் இன்றைக்கி ஒரு செம்மையான பிசி வின்னிங் மிஸ் ஆயிடுச்சு நண்பர்களே. நண்பர்களே, இங்கே ஏபிபிசி ஏசியில் பார்த்தீங்கனாலும் ஏசியில் தொண்ணூற்றி ஒம்பது நான் கொடுத்துருக்கேன். பட் பிசியில் தொண்ணூற்றொம்பது வின்னிங் கொடுத்துருக்கேன். இங்கேயும் நம்ம தொண்ணூற்றி ஒம்பது நம்ம கெஸிங்கில் ஸ்ட்ராங்காக அப்ளை பண்ணியிருக்கிறோம் நண்பர்களே. பட் நம்ம போர்டு மாற்றி கொடுத்துட்டோம் நண்பர்களே. இங்கே ஸ்ட்ராங் டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஏழு ஆறு ஒம்பது கொடுத்துருக்குறேன், ஒம்பது ஏழு ஒம்பது கொடுத்துருக்கேன், ஏழு நாலு ஒம்பது கொடுத்துருக்குறேன், ஏழு ஜீரோ ஒம்பது கொடுத்துருக்கேன். நண்பர்களே, இங்கே ஒம்பது ஒரு செம்மையான கெஸிங்கில் உட்காந்துருக்கு நண்பர்களே. பட் நம்ம பிசியில் நம்ம கொடுக்காம ஏசியில் கொடுத்தது, நம்ம காம்பினேஷனில் கொடுத்தது ஒரு மிகப்பெரிய மிஸ்டேக் ஆயிடுச்சு. பிசி இன்றைக்கி நம்ம காம்பினேஷனால் மிஸ் ஆயிடுச்சு நண்பர்களே. போர்டு சேஞ்ச் ஆனது இதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம். போர்டு சேஞ்ச் ஆனதுனால நம்ம கெஸிங் மிஸ்மேட்ச் ஆயிடுச்சு நண்பர்களே. நண்பர்களே, இன்றைக்கி சி போர்டில் ஒம்பது மட்டுமே ஒரு நல்ல வின்னிங்கை கொடுத்துருக்கு. ஓகே நண்பர்களே, நாளைக்கு ஒரு செம்மையான கெஸிங் எடுத்திருக்கேன். வாங்க கெஸிங் என்னங்கிறத பார்த்துருவோம். Nirmal ட்ரா நம்பர் நானூற்றி பன்னெண்டுக்கான கெஸிங் தான் நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. நண்பர்களே, ரெண்டு ரொம்ப நாளாக கெஸிங்கில் பெண்டிங் போர்டில் ரொம்ப நாளாக வெயிட்டிங்கில் இருக்குது. ரெண்டுக்கு நாளைக்கு கன்ஃபார்மாக ஒரு நல்ல பாசிபிள் இருக்குது நண்பர்களே. உங்கள் கணிப்பில் வருதுன்னு பாருங்கள். பட் ரெண்டை மிஸ் பண்ணிடாதீங்க. நாளைக்கு ரெண்டுக்கு ஒரு நல்ல ஒரு செம்மையான வாய்ப்பு இருக்குது. ஏழுக்கும் ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது நண்பர்களே. நாலுக்கு ஏழு, ரெண்டுக்கு ஏழு, ஒன்றுக்கு ஏழு பேசும். ஸோ ஏழுக்கும் நாளைக்கு சி போர்டில் நான் ஒரு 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 நல்ல வாய்ப்பு இருக்குது. ஸோ கொஞ்சம் மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் கணிப்பில் வருதாங்கிறத பார்த்துங்க நண்பர்களே. ஓகே நண்பர்களே, Nirmal ட்ரா நம்பர் நானூற்றி பன்னெண்டு பாக்ஸ் போட்டு ட்ரை பண்ணுங்கள், பவர் வச்சு ப்ளே பண்ணுங்கள். பட் ட்ரா நம்பரை மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே நண்பர்களே, வாங்க ஏபிசி என்னங்கிறத பார்த்துருவோம்.
நண்பர்களே, ஏ போர்டில் நாலு ஏழு ஒன்று, பி போர்டில் நாலு ரெண்டு ஜீரோ, சி போர்டில் ஏழு ஒன்று ரெண்டு, பி போர்டில் அஞ்சும் சி போர்டில் நாலும் சப்போர்ட் கொடுத்துருக்கேன் நண்பர்களே. என்னோடய கணிப்பில் ரிப்பீட்டடாக வந்ததுனால அஞ்சு நாலு ஒரு சப்போர்ட்டு கொடுத்துருக்கேன் நண்பர்களே. இங்கே கொடுத்துருக்கிற இந்த கெஸ்ஸிங் என்னோடய தனிப்பட்ட கெஸ்ஸிங் மட்டுமே நண்பர்களே. உங்கள் கணிப்பில் என்னோடய கெஸ்ஸிங் நம்பர் மேட்ச் ஆனிச்சுன்னா பக்காவாக ப்ளே பண்ணுங்கள். இல்லைனா இதை ஒரு கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, வாங்க ஏபிபிசி என்னங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, ஏபிபிசியில் ஏபியில் எழுபத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு பத்து எழுபத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு பதினாலு, பிசியில் நாற்பத்தி ஏழு இருபத்தி ஒன்று சைபர் ரெண்டு ஐம்பத்தி நாலு நாற்பத்தி ஒன்று சைபர் நாலு, ஏசியில் எழுபத்தி ஏழு நாற்பத்தி ஒன்று பன்னெண்டு பதினாலு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ரெண்டு. நண்பர்களே, இங்கே நான் கொடுத்துருக்கிற ஏபிபிசியில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ நாளைக்கு ரிசல்ட்டில் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது நண்பர்களே. நாம் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் இன்றைக்கி கெஸிங் எடுத்திருக்கோம் நண்பர்களே. நம்ம கொடுக்குற இந்த கெஸிங் வீடியோவை தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஸ்கிப் பண்ணிவிட்டு பாதியில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல நம்பரோ இல்லை ஒரு நல்ல ஐடியாவோ கிடைக்கிறது கன்ஃபார்மாக மிஸ் ஆகும் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, வாங்க ரெகுலராக ஸ்ட்ராங் டிஜிட் என்னென்னு கொடுத்துருக்கோம், ஸ்ட்ராங் டிஜிட் என்னங்கிறத பார்த்துருவோம் நண்பர்களே. My strong டிஜிட்டில் ஒன்று ஆறு ஏழு ஏழு ஆறு ஒன்று ஒன்று ஆறு ரெண்டு ஒன்று ஆறு நாலு ஏழு அஞ்சு ரெண்டு ஏழு நாலு அஞ்சு ஏழு நாலு அஞ்சு ஒன்று ஏழு அஞ்சு நாலு. நண்பர்களே, இங்கே ஸ்ட்ராங் டிஜிட்டில் பி போர்டில் ஆறும் அஞ்சும் ஒரு எக்ஸ்ட்ரா எனக்கு என்னோடய கணிப்பில் மிஸ் ஆ இந்த நம்பர் மிஸ் ஆன நம்பர் நண்பர்களே. உங்களுக்கு இந்த முறை ரிசல்ட்டு மிஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் மீண்டும் இதை ஸ்ட்ராங் டிஜிட்டில் நான் கொடுத்துருக்கேன். உங்கள் கணிப்பில் இந்த நம்பர் வருதுன்னு பாருங்கள். நாளைக்கு my strong டிஜிட்லேயும் ஒரு செம்மையான ஒரு நல்ல ரிசல்ட்டை நான் எதிர்பார்க்குறேன் நண்பர்களே. மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. உங்கள் கணிப்பில் இந்த நம்பர் வருதுன்னு பாருங்கள். நான் எடுத்திருக்கிறது முழுக்க முழுக்க ஏபிசி போர்டில் என்ன பாசிபிள் நம்பர் வரணுமோ அதை மட்டும் நான் இங்கே பேஸ் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ உங்கள் கணிப்பில் வருதாங்கிறத ஒரு ட்ரிப்பு செக் பண்ணிக்கங்க. ஓகே நண்பர்களே, வாங்க ஆல் போர்டு என்னங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, ஆல் போர்டில் ஜீரோ ஏழு எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. எல்லா போர்ட்லேயும் பிசி போர்டில் மேக்ஸிமம் ஜீரோ ஏழு தொடர்ந்து எனக்கு கிடச்சிக்கிட்டே இருக்குது நண்பர்களே. ஸோ அதனால் ஜீரோ ஏழு ஆல் போர்டில் நான் கொடுத்துருக்கேன். உங்கள் கணிப்பில் ஜீரோ ஏழுக்கு வாய்ப்பு இருக்கான்னு பார்த்துக்குங்க நண்பர்களே. இன்றைக்கி ட்ரா ட்ரிக்கில் ஏழு நாலு அஞ்சு ஏழு நாலு ஒம்பது ஏழு நாலு ஏழு ஏழு ஜீரோ ரெண்டு நாலு ஜீரோ ஏழு ஒன்று ஜீரோ நாலு.
நண்பர்களே, இங்கே ட்ரா ட்ரிக்லேயும் சேம் தான் நண்பர்களே. ஏபிசி போர்டில் என்ன பாசிபிள் நம்பர் இருக்கோ அந்த நம்பரை மட்டும் நான் இங்கே கொடுத்துருக்கேன். உங்கள் கணிப்பில் ட்ரா ட்ரிக்கில் வர நம்பர் வருதுன்னு பாருங்கள். வேறு நம்பர் உங்களுக்கு பாசிபிளாக இருந்துச்சு, வேறு நம்பரை நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த நம்பரை நம்ம கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள் நண்பர்களே. நம்ம வீடியோவை பார்க்குற நண்பர்களுக்கு அது நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே நண்பர்களே, நான் கொடுத்துருக்க இந்த ட்ரா ட்ரிக் நம்பர் உங்கள் கணிப்பில் வருதாங்கிறத செக் பண்ணிக்கங்க. வந்துச்சுன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே ப்ளே பண்ணுங்கள். நாமளும் நண் நண்பர்களே, நாமளும் நாளைக்கு ட்ரா ட்ரிக்கில் இருந்து ஒரு நல்ல ரிசல்ட்டை எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, பெஸ்ட் காம்பினேஷன் கொடுத்துட்ருக்கோம். வாங்க பெஸ்ட் காம்பினேஷன் என்னங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, பெஸ்ட்டு காம்பினேஷனில் நாலு ரெண்டு கொடுத்துருக்கேன் நண்பர்களே. நான் ட்ராட்ரு ட்ரா நம்பரை சொல்லும்போது ரெண்டுக்கு கொஞ்சம் பாசிபிள் அதிகமாக இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ நாலு ரெண்டு பெஸ்ட்டு காம்பினேஷனில் கொடுத்துருக்கேன் பிசி போர்டில். உங்கள் கணிப்பில் நாலு ரெண்டு வருதான்னு செக் பண்ணிங்க. வந்துச்சுன்னா மிஸ் பண்ணாதீங்க நண்பர்களே, ஸ்ட்ராங்காக அப்ளை பண்ணுங்கள். ரெண்டுக்கு என்னோடய கணிப்பில் சி போர்டில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணிப்பில் செக் பண்ணிக்க நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளைக்கு ஒரு செம்மையான சிறப்பான ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுப்போம் அப்படிங்கிறதுல எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்ஃபிடென்ட் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு நல்ல பயனுள்ள வீடியோவாக இருக்கும் அப்படிங்கிறதுலையும் எனக்கு நம்பிக்கை இருக்குது நண்பர்களே. தொடர்ந்து நம்ம நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் நம்ம சேனலை பற்றின நம்ம வீடியோ பற்றின கரு கருப்பு கருத்து கணிப்பு ஏதாவது இருந்தால் டைப் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளைக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டோட ஒரு நல்ல கெஸிங்கோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KUTHIRAI MARK channel. நன்றி நண்பர்களே, வணக்கம்.